ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு ஜாதகத்துக்கு விளக்கத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு இருபத்தாறு வயசு பொண்ணோட ஜாதகம். இந்த பொண்ணோட ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. லக்னம் தனுஷ் லக்னம், லக்னத்திலே சூரியன், ரெண்டுல சுக்கிரன், மூணுல கேது குரு, அஞ்சுல நீச்ச சனி, ஏழுல பௌர்ணமி சந்திரன், பாக்கியஸ்தானமான ஒம்போதுல ராகு, பத்துல திக்பலமான செவ்வாய், பன்னெண்டுல புதன். இந்த பொண்ணு பிறந்தது வந்து பௌர்ணமி திதியில. இந்த பொண்ணு பிறக்கும் போது இருந்த தசா ராகு தசால சுக்கிர புத்தி. இப்ப நடப்பு தசா பார்த்தீங்கன்னா சனி தசால கேது புத்தி நடக்குது. இந்த பொண்ணு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த பொண்ணுக்கு அடுத்து வர்ற சுக்கிர புத்தி என்ன பலன் தருங்கிறாங்க. அதாவது இந்த பொண்ணுக்கு அடுத்து வர்ற சனி தசால சுக்கிர புத்தி என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பொண்ணோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஸ்ட்ராங்கான ஜாதகம். பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்காப்புல. லக்னத்திலேயே சூரியன், பாக்கியாதிபதி சூரியன் இருக்காரு. அஷ்டமாதிபதி சந்திரன் அந்த பாவகத்துக்கு விரயத்துல போய் பாவத் பாவ விதிப்படி அஷ்டமஸ்தானத்துக்கு விரயமான ஏழாம் பாவகத்துல இருக்காரு. புதன் பன்னெண்டாம் பாவகத்துல இருக்கிறதுனால இந்த பொண்ணு ஹையர் ஸ்டடீஸ் படித்தது ஃபாரின்ல. தனுசு லக்னத்துக்கு சனி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் வருவார். சனி இந்த லக்னத்துக்கு அஞ்சுல நீச்சமாக இருக்காரு. இது ஒரு நெகட்டிவான அமைப்பு. தன அதிபதி நீச்சமாக கூடாது. தனஸ்தானத்துல இந்த லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி சுக்கிரன் இருக்கிறதும் ஒரு நெகட்டிவான அமைப்பு தான். இந்த ஜாதகத்துக்கு சனி தசால சுக்கிர புத்தி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் சுக்கிர புத்தி நடக்குது. இந்த லக்னத்துக்கு ஆகாத பிரதான அவயோக கிரகம் சுக்கிரன். அவர் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த தனுசு லக்ன ஜாதகத்துக்கு சுக்கிர புத்தியில ஃபைனான்சியல் ட்ரபிள்ஸை கொடுக்கும், பண விஷயத்துல பிரச்சனையை கொடுக்கும். குடும்பஸ்தானத்துல அந்த ஆறாம் அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு ஏற்படுத்தும். அதுவும் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நீச்ச சனியோட பார்வையில வேற இருக்கு. ஸோ இந்த பொண்ணுக்கு சனி தசால சுக்கிர புத்தி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் கடுமையான பலனை தான் கொடுக்கும். பண விஷயத்துலையும் சரி, குடும்ப விஷயத்துலையும் சரி, இந்த பொண்ணுக்கு சுக்கிர புத்தி சாதகம் இல்லாத பலனை தான் ஒரு மூணு வருஷம் கொடுக்கும். இந்த பொண்ணு கேட்ட இன்னொரு கேள்வி என்னன்னா, சுக்கிரன் லாபாதிபதியாகவும் வருவாரு, அப்ப லாபாதிபதியா செயல்பட மாட்டாரா அப்படின்னு கேட்டாப்ல. பொதுவாகவே தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக தான் மோஸ்ட்லி செயல்படுவார். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னத்தோட அதிபதி குருவும் சுக்கிரனும் ஜென்ம சத்ரு. இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் ஜென்ம சத்ருவாகி ஆறாம் அதிபதியாக வர்றதுனால மோஸ்ட்லி ஆறாம் பாவக நெகட்டிவ் பலனை தான் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் கொடுப்பாரு.
அதாவது சுக்கிரன் தனுசு லக்னத்தை எப்படா போட்டு அடிக்கலான்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட சுக்கிரனோட புத்தி வந்துச்சுன்னா தனுசு லக்னத்தை போட்டு தாக்க தான் பார்க்கும். ஆறாம் பாவக நெகட்டிவ் பலனை வச்சு தனுசு லக்னத்தை தாக்க தான் பார்க்கும். பதினொன்றாம் அதிபதியா இவர் செயல்படுறது கம்மி தான். பொதுவாகவே தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக தான் மோஸ்ட்லி செயல்படுவார். அதுவும் இந்த ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஃபைனான்சியல் ட்ரபிளை கொடுக்க தான் செய்வார். குடும்பத்தில் பிரச்சனையும் ஏற்படுத்துவார். ஸோ இந்த பொண்ணுக்கு அடுத்து வர்ற சுக்கிர புத்தி கிட்டத்தட்ட மூணு வருஷம் சாதகம் இல்லாத பலனை தான் கொடுக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியாதிபதி சூரியன் சாரத்தில் இருக்காரு. ஸோ ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா லக்ன சுபர் குருவோட தசா முடிஞ்சு போச்சு. அடுத்த சுபர் சூரிய தசாவோ அல்லது செவ்வாய் தசாவோ வர வாய்ப்பு இல்லை. ஜாதகம் ஓரளவு வலுவாக இருந்தாலும் தசா புத்தி கை கொடுக்கல இந்த ஜாதகத்தில். இந்த பொண்ணு ஜாதகத்தில் ஏழாம் பாவகத்தில் அஷ்டமாதிபதி இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதி பாவத் பாவ விதிப்படி அந்த பாவகத்தை விட்டு மறைஞ்சு விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால கல்யாணம் இன்னும் நடக்கலை இந்த பொண்ணுக்கு. புத்திரஸ்தானமான அஞ்சாம் பாவகத்தில் நீச்ச சனியும் செவ்வாயோட பார்வையும் இருக்கிறதுனால புத்திரஸ்தான அமைப்பும் பாதிப்பில் இருக்குது. இந்த ஸோ இந்த ஜாதகத்தில் விவாக அமைப்பும் புத்திர அமைப்பும் கொஞ்சம் பாதிப்பில் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.